இரண்டாம் இடம் PKP சாமி மெட்ரிக். இரண்டாம் இடம் PKP சாமி மெட்ரிக். நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறீர்கள். அதனுடைய நிகழ்வுகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கொஞ்சம் அமைதியா இருக்கணும். உங்களை என்ன சீக்கிரமா போகணும்னா கொஞ்சம் அமைதியா இருங்க. அடுத்தது PKP சாமி மெட்ரிக். உட்காரணும். பாருங்க, பின்னாடி யார் இருக்குது? தம்பி உட்காருங்க. மூன்றாம் பரிசு ராஜேந்திரன் மெட்ரிக் வடுகப்பட்டி. இப்ப கை தட்டக்கூடாது, கடைசியில மொத்தமா தட்டிக்கலாம். இப்ப வந்து
பாய்ஸ் நிக்காதீங்க, உட்காருங்க.
ராஜேந்திரன் matric third place, third place. இந்த கேர்ள்ஸ் கொஞ்சம், கைட்ஸ் கொஞ்சம் பின்னாடி உட்காருங்கம்மா. பின்னாடி தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. KKN கலைமகள் கல்வி நிலையம் மெட்ரிக். கலைமகள்.